பொருத்துக. பொருட்பெயர் நாற்காலி, புத்தகம். இடப்பெயர் வேலூர், நாமக்கல். காலப்பெயர் மாலை, இரவு. சினைப்பெயர் முகம், கை. தைத்திங்கள் என்பது காலப்பெயரை குறிக்கும். வட்டம் பெயர்ச்சொல்லி வகைகளில் பண்பு பெயர். இடுகுறி பொது பெயர். காடு இடுகுறி சிறப்பு பெயர். பனை காரண பொது பெயர். பறவி பறவை காரண சிறப்பு பெயர். மரங்கொத்தி. வெண்மை வண்ண பண்பு பெயர். மல்லிகை பொருள் பெயர். பள்ளி இடப்பெயர். கிளை சினைப்பெயர். இனிமை பண்பு பெயர். காலப்பெயர் ஆண்டு. சினைப்பெயர் கண். பண்பு பெயர் செம்மை. தொழிற்பெயர் ஆடுதல். அப்ப இதுல வந்துட்டு பொருத்தமற்ற சொற்கள் எதுனா காலப்பெயரும் பண்பு பெயர் காலப்பெயரும் பண்பு பெயர்னா மாறி கொடுத்துருக்காங்க. சரியா? ஆதிரையன் என்பது எவ்வகை பெயர் சொல்லை குறிக்கிறது? காலப்பெயர். முகத்தை குறிப்பது சினைப்பெயர் ஆகும். நாற்காலி என்பது எவ்வகை பெயர்? பொருட்பெயர். நாற்காலி என்பது எவ்வகை பெயர் என கண்டறி. பொருட்பெயர். தென்னன் என்பது எவ்வகை பெயர்ச்சொல்? இடப்பெயர்ச்சொல். விடியலில் துயில் எழுந்தேன். இதில் விடியல் என்பது காலப்பெயர். அவன் சித்திரையான் எவ்வகை பெயர்? காலப்பெயர். தைத்திங்கள் என்பது காலப்பெயரை குறிக்கும். கொடுக்கப்பட்ட சொற்களை தொழிற்பெயரை எழுதுக. படித்தல். மார்கழி பெயர் சொல் வகையினை கண்டறி. காலப்பெயர். அவன் பொன்னன் எவ்வகை பெயர்? பொருட்பெயர். அவன் நல்லன் எவ்வகை பெயர்? குணப்பெயர். பார் என்ற அடிச்சொல்லின் தொழிற்பெயர் ஆக்குக. பார்த்தல். ஆதிரையான் எவ்வகை பெயர் பகுபதம்? காலப்பெயர் பகுபதம். வா தொழிற்பெயர் கண்டறி. வருதல். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இக்குறளில் ஒழுக்கம் என்பது சொல்லிற்குச் சரியான இலக்கண குறிப்பை கண்டறிக. தொழிற்பெயர். எயிறு என்னும் சொல் சொல்லின் எவ்வகை? பெயர் திரிச்சொல். பொருத்துக. குமரன் தென்னை பொருட்பெயர். காடு மலை இடப்பெயர். பூ காய் சினைப்பெயர். திங்கள் வாரம் காலப்பெயர். பொருந்தாத ஒன்னை ஒன்றை கண்டறிக. தொழிற்பெயர் மூவிடங்களில் வரும். தவறு. ஏன்னா தொழிற்பெயர் வந்துட்டு காலத்தை காட்டாது, தொழிலுக்கு பெயராகவே வரும். தொழிற்பெயர் இரண்டு வகைப்படும். விளம்பி என்பது ஊர் பெயர். விளம்பி என்பது ஊர் பெயர். பொருத்துக. பெயர்ச்சொல் வேலன். வினைச்சொல் வந்தான். இடைச்சொல் ஐந்தும் ஆறும். உரிச்சொல் மாவீரன். தழையா வெப்பம் தழைக்கவும் என்னும் தொடரில் தழை என்பது வினைச்சொல். கண்ணன் என்பது சினைப்பெயர் பகுபதமாகும். நான் யான் என்பன தன்மை ஒருமைப் பெயர்கள்.
இடைச்சொல் கண்டறிக. மற்று. கீழுள்ள சொற்களுள் காரண பெயர்ச்சொல் எது? முக்காலி. பெயர்ச்சொல் வகையறிதல். நடிகன் தொழிற்பெயர். கீழ்காணும் சொல்லை தொழிற்பெயர் அல்லாததை அறிக. தொல்லை. பெயர்ச்சொல்லின் வகையறிதல். மாச்சி பண்புப் பெயர். மரம் இடுகுறி பொதுப்பெயர். கேண்மை குணப்பெயர். ஓட்டம் என்பது எவ்வகை பெயர்ச்சொல்? தொழில். கரியன் என்பது பெயர்ச்சொல்லின் வகையறிதல். பண்பு பெயர். ஆதிரையான் என்பது கா காலப்பெயர். நன்மை பண்பு பெயர். சினைப்பெயர். சினைப்பெயரை தேர்ந்தெழுதுக. முக்கண். நீலம் குணப்பெயர். பண்பு பெயர். வண்ணம், வடிவம், அளவு, குணம் என்பவற்றை குறித்து வரும். கொற்கை என்ற பெயர்ச்சொல்லின் வகை இடப்பெயர். இனிமை என்பது பண்புப் பெயர். விளம்பல் என்பது தொழிற்பெயர். பெயர்ச்சொல்லின் வகையறிதல். முக்கண்ணன் காரண இடி இடுகுறிப் பெயர். கழல் பணிந்தான் தானியாகுப் பெயர். மறவன் குடிப்பெயர். பொருட்பெயர் பொருத்துக. பொருட்பெயர் அத்திகோசத்தான் இடப்பெயர். கொங்கன் தொழிற்பெயர். அந்தணன் ஈவான் பண்புப்பெயர் அந்தணன். பார்க்குழாம் இடப்பெயர். மாச்சி பண்புப்பெயர். அண்ணி கிளைப்பெயர். பழி நாணுவானை வினையடையும் பெயர். அசைதல் தொழிற்பெயர். அழுகை தொலை தொழிற்பெயர். மரம் பொருட்பெயர். கண் சினைப்பெயர். செம்மை பண்புப்பெயர். ம மகிழினி காலை ஒன்பது மணிக்கு பேருந்தில் ஏறி பள்ளிக்குச் சென்றாள். அவள் அம்மா மதிய உணவுக்கு வற்றல் குழம்பு கொடுத்து அனுப்பினாள். இதில் பண்பு பெயர். இடம்பெறாத கீழ்காணும் தொடரில் இடம்பெறாத சொல் பண்பு பெயர். ஏன்னா கா காலை ஒன்பது மணி காலத்தை குறிக்கிறது. தொழிற்பெயருங்கிறது என்ன தொழில்னா குழம்பு வைத்து வற்றல் குழம்பு. பொருள்னாலும் குழம்பு வற்றல் குழம்பு. தொழில் ஏறி பள்ளிக்கு சென்றார். பண்பு தான் இப்போ இல்லை.